இளைஞர்கள், மாணவர்கள், மகளிர், விளையாட்டு வீரர்கள், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் என்று பார்த்து பார்த்து ஒவ்வொரு பிரிவுக்கும் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இதே நாள் மே 7ஆம் தேதி 2021ஆம் வருடம் அன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று அன்று ஒலித்த அந்த குரல் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு வீட்டிலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய திராவிட மாடல் அரசு 2 ஆண்டுகள் நிறைவு செய்த பொழுது நம்முடைய அரசின் திட்டங்களால் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெற்று வந்தது. இன்றைக்கு 4 ஆண்டுகளை நிறைவு செய்கின்ற இந்த நேரத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள ஒவ்வொரு தனிநபரும் நம்முடைய அரசால் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய திட்டங்களை, முதலமைச்சர் கொடுத்து வருகின்ற திட்டங்களை இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே பின்பற்றுகிறது. இது வெறும் திராவிட மாடல் அல்ல, இது சாதனை மாடல் என்பதை நாம் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். 2021 ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்தே மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை உறுதி செய்கின்ற விடியல் பயணம் திட்டம். அதைத் தொடர்ந்து அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேர்கின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், தாய்மார்கள் காலை எழுந்து சமையல் செய்து பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. எனவே அந்த பணியை எளிதாக்கிட முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் தந்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு திட்டம், இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிர் மாதம் 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகை பெற்று வருகின்றார்கள். ஜூன் மாதம் முதல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் புதிதாகவும் விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அளித்திருக்கின்றார்கள். மாணவர்களுடைய உயர்கல்வி, வேலைவாய்ப்புக்கு துணை நிற்க நான் முதல்வன் திட்டம், தனி வேளாண் பட்ஜெட், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, முதல்வர் மருந்தகம் போன்ற திட்டங்கள் மக்களின் வாழ்வை மாற்றியிருக்கின்றன. இதையெல்லாம் விட மிக மிக சிறந்த ஒரு திட்டம், எனக்கு பெருமையோடு இருக்க சொல்லக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னா, உடல் உறுப்பு தானம் செய்வோருக்கு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்கு நடத்தப்படும் என்ற ஒரு புரட்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். அதற்கு பிறகு இந்தியாவிலேயே அதிக அளவில் உடல் உறுப்பு தானம் செய்யும் மாநிலமாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு உயர்ந்து நிற்கின்றது. அதேபோல் தந்தை பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாள், அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாள் என்றும் அறிவித்தார். உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகள் நியமன முறையில் தேர்ந்தெடுக்கப்படுவர் என்று அறிவித்தார். மற்ற துறைகளுக்கு இணையாக விளையாட்டுத் துறையும் தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவில் நம்பர் 1 இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஏராளமான சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளும் மாநில அளவிலான போட்டிகளும் தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டுள்ளன. விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீட்டின் கீழே 100க்கும் அதிகமான பேருக்கு வேலை வாய்ப்பை பெற்று தந்திருக்கிறோம். இந்த ஆண்டு 25 மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கும் அந்த வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவோம் என்ற அந்த உறுதியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
5 ஆண்டுகளுக்கு முன்பு வீழ்ச்சியில் இருந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி சதவீதம் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டங்களால் இன்றைக்கு 9.69% இந்தியாவிலே முதல் இடத்தை அடைந்திருக்கின்றது. இந்த சாதனைகளோடு நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்று 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. ஆகவே இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வருக வருக என்று என்னுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல வந்திருக்கக்கூடிய அனைத்து மூத்த அமைச்சர்களுக்கும், அதே போல நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மாண்புமிகு மேயர், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதேபோல் அரசு தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கும், இந்நிகழ்ச்சியில் நலத்திட்டங்களை பெற வந்துள்ள அனைத்து பயனாளிகளுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய சாதனை பயணம் இந்த 5 ஆண்டுகள் மட்டுமல்ல, அடுத்து வரவிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டும் பல ஆண்டுகளுக்கு நிச்சயம் தொடரும். அதற்கு அமைச்சர்கள், அதிகாரிகள் என நாம் அனைவரும் நம்முடைய முதலமைச்சர்களுக்கு பக்கபலமாக இருந்து செயலாற்றுவோம் என்று கூறி மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்று அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.